எல்லா புகழும் இறைவனுக்கு. மொழி பழசு பொருள் புதுசு நண்பர்களே, அதாவது ஃபர்ஸ்ட் ஒரு அதாவது எப்படி சொல்றது, கைவினை பொருட்கள் அந்த அங்காடிக்கு தான் வந்திருக்கோம். ஏன்னா அங்காடின்னு தான் சொல்லணும், கடைன்னு சொல்லக்கூடாது. ஸோ அங்கே வந்திருக்கோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு சேனலை பற்றி ஒரு சின்ன அப்டேட்ஸ் சொல்லி ஆகணும். என்ன அப்டேட் அப்படின்னா, இந்த வீடியோல இருந்து ஒரு சின்ன சேஞ்ச் ஓவர் தான். ஏற்கனவே நம்ம பழமை பாரம்பரியம் பத்தி நான் சொல்லியிருப்போம். ஏகப்பட்ட ஃபுட்டு விட்டோம், ஒன்றும் ஃபுட்டு வீடியோ ஒன்றும் ஓடலை, சப்போர்ட்டிங் ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு அதுக்கு. ஸோ அதனால அந்த சேனலை டெலிட் பண்ணலாமா வேணாமா நிறைய பேர் கேட்டிருந்தேன், பண்ண வேணாம் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. இருந்தாலும் வந்து சின்ன ஃபைனான்ஸ் ரீதியாக சில விஷயங்கள்லாம் இருக்குது நமக்கும். ஸோ அதுக்கு டைம் ஒதுக்கணும், அதுக்காக வீடியோஸ் கரெக்டாக ரிலீஸ் பண்ணணும். அவ்வளோ தூரம் ஒர்க் பண்ணி நல்லா ஒரு பெனிஃபிட்ல இருந்தோமோ அந்த சேனல் வந்து ரன் பண்ணுறது வேஸ்ட்டுன்றதுனால அதை வந்து டெலிட் பண்ணிட்டோம். அதனால டெலிட் அந்த சேனல் வராது. ஸோ இப்போ நம்ம வழக்கமாக உள்ள நம்ம பொலி பழசு சேனல் உண்டு. ப்ளஸ் நம்ம சேமுஜா அந்த சேல்ஸ்க்கான சேல்ஸ், ஒன்லி சேல்ஸ் மட்டும்தான், சேல்ஸ்க்கான சேனல் அது ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ மொழி பழசுல என்ன அப்டேட் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லோகோ மாற்றிருக்கோம். இது வரைக்கும் வந்து இந்த லோகோ கிடையாது, இப்போ புதுசாக லோகோ இந்த வீடியோல இருந்து வருது உங்களுக்கு. ஸோ ஓகே, இப்போ எதுக்காக இங்கே வந்தோம், இது எங்க இருக்கோம் அப்படின்ற விஷயத்தை பேசிடுவோமா? இப்போ ஒண்ணுமே இல்லைங்க, karaikudi தாங்க. karaikudi நான் வழக்கம் போல அப்படியே ஊர் சுத்துற மாதிரி சுத்திட்டு வந்துட்டு இருக்கும்போது நம்ம karaikudi புது பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துல பார்த்தீங்கன்னா தேவர் சிலைன்னு ஒன்று இருக்கும். தேவர் சிலை ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம கவர்மெண்ட் இதுதானே
மகளிர் வணிக வளாகம், பூமாலை வணிக வளாகம்,
பூமாலை வணிக வளாகம் அப்படின்னு சொல்லிட்டு மகளிர் குழுவில் இருந்து மகளிருக்காக வச்சிருக்காங்க.
மகளிருக்காக உள்ளது.
ஸோ சில திங்ஸ் வாங்கலாம்னு உள்ள வந்தேன். நல்ல நல்ல பொருட்கள் ஃபுல்லாக கைவினை பொருட்கள் தான் இந்த அங்காடியில் எல்லாமே அதான் இருந்துச்சு. ஸோ வழக்கம் போலதான், ஏன்னா நம்ம பாரம்பரியத்தை விட்டுறக்கூடாதுன்றது நம்மளோட சேனலோட நோக்கம். ஸோ அது எதுவாக இருந்தாலும் காட்டுறது நம்மளோட சப்ஜெக்ட். ஸோ இன்னைக்கு வந்து ஒரு பாரம்பரியமான விஷயம். ஏன்னா முன்னோர்கள் ஃபுல்லாக இப்படி தான் நம்ம கைவினை பொருட்கள் தான் செஞ்சு வியாபாரம் பண்ணாங்க. அதுதான் நம்ம பொருட்களை யூஸ் பண்ணோம். இப்போ நிறைய மிஷினரிஸ் பொருட்கள் வந்தனால அதை பூரா விட்டுட்டோம், அதான் உண்மை. ஸோ இந்த மாதிரி பொருட்கள் நம்ம ஆதரவு அளிக்கணும். அதே நேரத்தில் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பொருட்கள் வந்து எப்படி செய்யறாங்க அப்படின்றது, இந்த பொருள் நிறைய டிஃப்ரெண்டான பொருளா வச்சிருக்காங்க. அவங்கள்ட்ட கேட்டு நீங்க தெரிஞ்சுக்கோ. அவங்க நிறைய வீடியோக்கள் போயிடலாம். வணக்கம்க்கா, உங்க பேர்?
வணக்கம் சார். என் பேரு ஈஸ்வரி சார்.
சரி,
அங்காளம்மன் மகளிர் சுய உதவிக்குழு karaikudi.
Okay.
நான் அதுலதான் இருக்கேன். எனக்கு வந்து ஆபீஸ் வந்து சிவகங்கை மகளிர் திட்டம்
ஓ, இப்போ வந்து கவர்மெண்ட் எய்டட் அது.
கவர்மெண்ட் எய்டடு. அதுல இருந்து மகளிர்களுக்கு ஒரு இது டெவலப்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு குழு மூலமா சேர்ந்து செய்யற பொருள்கள் எல்லாரையும் இங்க வந்து நாங்க சேல்ஸ் பண்றோம்.
ஓ, அப்போ வந்து ஒரு டீமா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமா, டீமா தான் பண்ணிட்டு இருக்கோம்.
டீமானா அவர் karaikudi மட்டுமா இல்லை karaikudi விட்டு வெளியும் ஆள் இருக்காங்களா?
வெளியில எல்லா ஊரு சிவகங்கை மாவட்டத்துல எல்லா பொருளுமே பண்ணுவாங்க சார். அதுல எல்லா பொருளோடதும் இங்க வரும், நம்மளோட இது
ஓ, இப்போ ஓவரால் ஃபுல்லாக இங்கே நம்ம இந்த அங்காடிக்கு வந்தால் கிடைக்கும் கண்டிப்பா.
கிடைக்கும்.
ஏன்னா
உங்களால உங்களுக்கு என்ன தேவையோ எங்களால முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு நாங்க சாட்டிஸ்ஃபை பண்ணுவோம்.
ஓகே ஓகே. இப்போ நம்ம வந்து ஒரு டீமா நீங்கள் ஏதோ இருப்பீங்க. அந்த டீம்ல வந்து மொத்தமாக ஒரு பொருள், இப்போ ஒருத்தவங்க வந்து ஒரு கூடை மட்டும் பண்றவங்க இருப்பாங்க, மண்பாண்டம் பண்றவங்க ஒரு பக்கம் இருப்பாங்க.
அவங்களும் இருப்பாங்க.
ஸோ எல்லாம் அந்த ஒன்றா வைக்கும்போது
ஆமா, ஓ, அது ஒன்னா சேர்த்து நாங்க அங்காடி மாதிரி வச்சிருக்கோம்.
இங்கேருந்து நம்ம அவங்களுக்கு பெனிஃபிட் மாதிரி அவங்கள்ட்ட பர்ச்சேஸ் பண்ணி நீங்கள் சேல்ஸ் பண்ற மாதிரியா, இல்லை அவங்களுக்கு ஒரு பார்ட்னர் மாதிரி வச்சு பண்றீங்க?
ஆமா ஆமா சார், பார்ட்னர் கிடையாது. பட் அவங்களோட பொருளை கொண்டு வந்து இங்க வச்சிருவாங்க, ரேட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. நாங்க அதுல விற்போம், அதுல எங்களுக்கு செவன்மெண்ட் கொடுத்துருவாங்க.
ஓ ஓகே ஓகே. உங்களுக்கு லாபம் வச்சு கொடுத்து நீங்கள் அவங்களுக்கான பொருட்கள் காசை அவங்க கொடுத்துருவீங்க.
ஆமா, பொருளுக்கான காசை நாங்க கொடுத்துருவோம்.
ஓகே ஓகே. இப்போ இந்த ரெண்டிங் அப்படி வருது கடை? ஏன்னா கவர்மெண்ட் ஐடுன்றீங்க,
ஆமா, ரெண்டிங் வந்து எங்களுக்கு கம்மியான ரேட்ல தான் வாடகைக்கு விட்டுருக்காங்க. ஆமா, கவர்மெண்ட் பில்டிங் இது வந்து ஆக்சுவலா karaikudi நகராட்சி பில்டிங்.
கவர்மெண்ட் பில்டிங்னால.
எங்களுக்கு வந்து அந்த ஆபீஸ்ல அங்கிருந்து சிவகங்கையில இருந்து நமக்கு வந்து வாடகை அங்கதான் நாங்க போடணும்.
Okay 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 okay.
எங்களுக்கு அந்த டீலிங் அங்க கிடையாது.
சரி, ரைட். இப்போ நீங்கள் என்னென்ன பொருள் வச்சிருக்கீங்க, என்னென்ன மாதிரி பொருள் செஞ்சு வச்சிருக்கீங்கன்னு சொல்லிடலாம்ல?
ஆ சார் சார்
உங்கள்கிட்ட இருக்க அந்த கைவினை பொருட்கள்லாம் ஒன்று என்னென்ன இதில் செஞ்சது, என்ன மாதிரி பண்ண காட்டிடலாமா?
சரி சார் சரி.
காட்டுங்க.
ம் சரி சார். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து பனை ஓலை. பனை ஓலை வந்து தமிழ்நாட்டோட வந்து மரம்னு சொல்லுவாங்க பனையை வந்து. ஆக்சுவலா அது வந்து என்னன்னா நேச்சுரல் தன்மை வந்து நேச்சுரல் ஃப்ரிட்ஜ் மாதிரி அது. அதுல வைக்கிற எந்த பொருளும் வந்து கெட்டு போகாது. இப்போ ஒரு குழந்தைகளுக்கே ஒரு மருந்து கொடுக்குறோம், நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து சளி பிடிக்கும் ஜில்லுன்னு இருக்கிறதுனால. அப்ப இதுல வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது அது குழந்தைகளுக்கு ஒன்றும் பாதிக்காது. இது வந்து நேச்சுரல் ஃபுட்ஸ். இதுல வந்து நம்ம என்ன பண்றோம்னா இது மாதிரி பென்சில் பவுச்சு செய்யறோம். பென்சில் பவுச்சு குழந்தைகளுக்கு வாயில வச்சாலும் எதுவும் ஆகாது. இது வந்து பிளாஸ்டிக் கிடையாது, இது வந்து இலையோட இதுதான். அதனால இது வந்து வாயில வச்சாலோ குழந்தைகளுக்கு கடிச்சாலோ எதுவும் ஆகாது. இது வந்து அந்த காலத்துல பெருசா வந்து இந்த ஓலைச்சுவடிகள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் இதுல வந்து ஸ்டோர் பண்ணுவாங்க அப்போதைக்கு. அதை வந்து நாங்க குழந்தைகளுக்காக இப்ப பழையபடி கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி பவுச்சஸ் பண்றோம். இது வந்து குழந்தைகள் யூஸ் பண்ற கிளுகிழுப்பை. இப்படி ஆட்டும்போது சவுண்டு வரும். இது வந்து வாயில குழந்தைங்க கடிக்கும் போது இன்ஃபெக்ஷன் ஆகாது. ஏன்னா இது வந்து இலை, இதோட தன்மை வந்து இன்ஃபெக்ஷன் ஆகாது. ஒரு பிளாஸ்டிக்னா வாய்க்குள்ள போகும், இன்ஃபெக்ஷன் ஆகும், குழந்தைகளுக்கு முடியாம வரும். இது வந்து நேச்சுரலா உள்ளது. இதுல வந்து பெரிய சைஸ் சின்ன சைஸ் ரெண்டும் பண்ணி
இன்னொரு விஷயம் கேட்கணும். அதாவது இப்போ நேச்சுரல் இதெல்லாம் ஓகே, இப்போ இதில் இருக்கக்கூடிய வண்ணங்கள்லாம் எப்படி
வண்ணங்கள் வந்து அது இது பண்ணதான் சார் பண்ண முடியும். நாங்க கலர் வேணும்னா நம்ம வண்ணங்கள் வந்து
கலரிங் பண்றோம்? இல்லை கலரிங் வந்து ஒரு கெமிக்கல்
அது வந்து நேச்சுரல் கெமிக்கல்ஸ் ஆக்சுவலா இதுல வரதான் செய்யும், வேற வழி இல்லை.
சரி,
அது மாதிரி கிடையாது நம்ம கிட்ட வந்து அந்த மாதிரி ஒரு இது கிடையாது.
நேச்சுரல் கலரிங் கிடையாது.
அந்த மாதிரி கலரிங் கிடையாது.
இல்லைன்னா பிளைனா கலரிங் இல்லாம வேணா.
பிளெயினா வேணாலும் வேணாலும் பண்ணி தருவோம் நாங்க.
ஓகே ஓகே, பிளைனா வேணா பண்ணி தரலாம்.
இது வந்து கும்கி பாக்ஸ்ன்னு சொல்லுவோம். இது வந்து ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ், நவராத்திரி அந்த மாதிரி ஒரு ஒரு வீட்டுல ஒரு பஜனை வைக்கிறோம் அப்படிங்கும்போது குழந்தைகளுக்கு யூஸ் பண்ற மாதிரி சாக்லேட்டு, மஞ்சள் குங்குமம் அந்த மாதிரி போட்டு கொடுக்குறது.
ஓகே,
இது வந்து கும்கி பாக்ஸ் சொல்லுவோம். அதே மாதிரி இது வந்து நாய் பொம்மை, இதுல வந்து பூனை, இந்த மாதிரி எல்லாம் பண்றோம் குழந்தைகளுக்காக. இது வந்து ஃப்ளவர் வாஷ் மாதிரி. நம்ம வந்து எப்பவுமே பிளாஸ்டிக் அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவோம். இது வந்து பனை ஓலையில உள்ள ஈர்க்குல பண்றது. ஈர்க்குல இந்த மாதிரி டிசைன்ஸ் பண்ணி சேல்ஸ் பண்ணுவோம்.
இது எல்லாமே ட்ரேஸ் மாடல் தான்.
ஆமா, ட்ரேஸ் மாடல், ரவுண்டு, சதுரம், இது மாதிரி. இது வந்து ஸ்வீட்டு நம்ம டைனிங் டேபிள்ல பழங்கள் அந்த மாதிரி இது வைக்கலாம்.
ஓகே ஓகே.
நம்ம டைனிங் டேபிள்ல யூஸ் பண்றோம். அதுல சில மாடல்ஸ்.
ஓகே. இது பர்ஸுங்களா?
ஆமா சார், பவுச்சஸ் சின்ன குழந்தைங்களுக்கு உள்ளது. இது பெருசா வேணும் அப்படின்னா பெருசா வரும். இது மாதிரி இருக்கிறது வந்து பெரிய வந்து பணம் ஈர்க்குலே பண்ற பென் ஸ்டாண்டு, பென்சில் போட்டு பேனா போட்டு வைக்கிறது பென் ஸ்டாண்டு. அதே மாதிரி இந்த குழந்தைகளுக்காக பேஸ்கெட்ஸ், இந்த மாதிரி சும்மா மாடலா விளையாடுறதுக்காக. அதே மாதிரி இது மாதிரி பேபி பேஸ்கெட்டு, இந்த மாதிரி ஐட்டம்ஸ்.
ஓகே. மாடல்.
ஆமா, இதெல்லாம் சின்ன குழந்தைகளுக்கு உள்ளது. இதுல பெருசா வேணும்னா இந்த மாதிரி ஹேண்ட்பேக் மாடலு, இந்த மாதிரி ஹேண்ட்பேக் மாடல் வந்து பெரிய பேஸ்கெட் சார். இதுல வந்து ஸ்மால் சைஸ் வரையும் இருக்கு. இந்த மாதிரி ஸ்மால் சைஸ் வரையும் இருக்கு. இந்த மாடல்ஸ் எல்லாமே இருக்கு.
ஓகே. இது நெட்டு மாதிரி கொடுத்தீங்க, இது என்னது?
எது சார் நெட்டு மாதிரி உள்ளது இடியப்ப தட்டு சார். இந்த குருத்து ஓலையில பின்னுறது, இது அதே ஈர்க்குல பின்னுறது. இதுல வந்து நல்லெண்ணெய் நம்ம தடவிட்டு இடியப்பத்தை புழிஞ்சு தட்டுல வச்சு அவிக்கிறது. அப்ப வந்து ஸ்மெல்லு நல்லா இருக்கும், சாஃப்டா இருக்கும்.
ஓ, இது இடியப்பத்தை புழிஞ்சு அதுக்கப்புறம்
இதுல நல்லெண்ணெய் தடவிடணும் சார். தடவிட்டு இதுல இடியப்பத்தை புழிஞ்சு அந்த தட்டு மேல அப்படியே வைக்கணும். இட்லி குழி தட்டு இருக்குல்ல, துணி போடாம அப்படியே வச்சு அடுக்கடுக்கா வச்சிடணும்.
இதுலயே வச்சிடணும் அப்படியே.
அப்ப ஒன்னோட ஒண்ணு ஒட்டாது, நம்ம தனித்தனியா எடுத்துக்கலாம்.
ஓகே.
நல்லா சாஃப்டா இருக்கும், வாசமாவும் இருக்கும்.
சரி சரி.
இது வந்து 50 ரூபா வரும் சார். சின்ன குழந்தை எப்பவுமே சின்ன பொருள் தான் வேல்யூ அதிகமா இருக்கும்.
சின்ன கூட 50 ரூபா. ஓ, அதனால.
அதனால பெரிய பொருள் வந்து நாங்க கம்மியா கொடுப்போம். சின்ன பொருள் வந்து செய்யறது கொஞ்சம் கஷ்டம். அதனால சின்ன பொருள் எப்பவுமே காஸ்ட்லியா தான் இருக்கும்.
ஓகே
இது 60 ரூபா வரும் சார்.
ஓகேங்க. ஓகே. ஓகே, பக்கெட் பெரிய கூட சொன்னீங்க, அது என்ன ரேட் வருது?
இது 400 ரூபா சார்.
400.
400.
ஓகே.
இது வந்து 3 எடுத்தீங்கன்னா 250 ரூபா வரும். தனித்தனியா எடுக்கும்போது கொஞ்சம் காசு கூட வரும்.
ஓ, சிங்கிள் பீஸ் என்ன ரேட் வருது? சைஸ்க்கு ஏற்ற மாதிரி ரேட் மாறுமா?
சிங்கிள் பீஸ் வந்து ஆமா சைஸுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கணும். நீ வச்சு போட்டுக்கிறோம்.
ஓ, சரி, ரைட் ரைட். எல்லாமே அதே மாதிரி தான்.
ஆமா சார். இது ஆமா செட்டா எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கம்மியாகும் சார்.
சிங்கிள் பீஸாக இருந்தால் ஒரு ரேட்டும், செட்டாக இருந்தால் ஒரு பீஸ்.
தனித்தனியா எடுத்தீங்கன்னா ரேட்டு கம்மி. ஏன்னா நாங்க அதை சேல்ஸ் பண்ணணும்ல அதுக்காக.
Okay okay.
இது அதே மாதிரி பெரிய தாம்பாளம் சார். பெரிய தாம்பாளம் நம்ம சாரீஸோ ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னா சாரீஸோ பழங்கள் வச்சு கொண்டு போகலாம்.
ஒரு அதாவது தாம்பலம் வச்சு சீர் வைக்கிற மாதிரி
சீர் வைக்கிற மாதிரி இருந்தா அந்த மாதிரி கேட்பாங்க.
நல்லா இருக்கு, டிஃப்ரெண்டாகவும் இருக்கும் கொடுக்கும் போது.
ஆமா சார்.
சொல்லுங்க.
இது அன்னாசி பழ மாடல்ல பண்ணியிருக்கோம். அன்னாசி பழத்தை நீங்க கட் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி பீசஸ் கிடைக்கும். அதே மாதிரி மாடல் இது.
பரவாயில்ல, நிறைய வேலைகள்ல மாடலா இருக்கீங்க. இந்த மாதிரி செய்யற இடம்லாம் எங்க வச்சிருக்கீங்க? அப்புறமா வீடியோ எடுத்தே ஆகணும்.
ஒரு நாள் செஞ்சு தரேன் சார். நான் ஓலை கிடைச்சுன்னா கண்டிப்பா செஞ்சு தரேன்.
இது வந்து விசிறி, சைனீஸ் விசிறி மாடல்.
ஆமா சார். ஆமா, இதுவும் பனை ஓலையில செய்யறதா.
பனை ஓலையில சரி.
நார்மல் விசிறியும் இருக்கு நம்மகிட்ட.
இது பனை ஓலையில ஒரு குச்சி வச்சு பின்றதோ.
ஆமா, ஈர்க்கு மாதிரி வச்சு பண்றது.
இதோட பிரைஸ் எவ்வளோ வருது?
120 ரூபா.
120.
ஆமா.
ஓகே ஓகேங்க. ஓகே. ஸோ உங்க மண்பாண்டம் பொருட்கள் என்னென்ன பொருள் வச்சிருக்கீங்கன்னு சொல்லிடலாம்.
ஏன்னா நான் பொருள் வந்துட்டு சார் இந்த தயிர் பானை மாதிரி தயிர் ஊற்றி வைக்கிற பானை, அதே இது இது எல்லாமே தயிர் ஊற்றி வைக்கிறதா சார்.
ஸோ இது எல்லாமே தயிர் பானைகள் தான். இதெல்லாம் ஒரு ஒரு ப்ரைஸிங் இருக்கும்ல.
ஆமா சார். இது 100.
இப்போ ப்ரைஸிங்கோட சொல்லிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இது வந்து 100 ரூபாய் சார்.
Okay okay.
இதுவும் 100, இது 70.
With cap மூடியோட வந்துடும்.
ஆமா, வித்து கேப்போட. ஆமா, மூடியோட வரும். இது வந்து சும்மா பவுல் மாதிரி சார். பவுல்னா நம்ம கிண்ணங்கள் மாதிரி.
இது வந்து குழந்தைகள் விளையாடுற மாதிரி பானைகள்.
சுட்டிச்சாமா சாமி.
ஆமா, சுட்டிச்சம்மா மாதிரி.
இன்னொரு விஷயம் உங்க இதில் பார்த்தேன், இந்த விளக்கு செம்ம வேற லெவல்
விளக்கு விளக்கு எல்லா விளக்கும் டிஃபரெண்டா இருக்கும் சார். இது வந்து தாமரைப்பூ மாடல், தாமரைப்பூ விளக்கு.
தாமரைப்பூ மாடல். இதுலயே ஒண்ணு இந்த சிம்னி வச்ச மாடல் ஒண்ணு இருக்கு.
ஆமா, சிமினி வச்சது.
அதாவது
இது வந்து ஆக்சுவலா என்னன்னா நம்ம நல்லெண்ணெயோட கொஞ்சம் வேப்பெண்ணையும் கொஞ்சம் கற்பூரமும் மிக்ஸ் பண்ணி ரூம்ல வந்து எரிய விட்டு ரூம்ல ஒரு ஹாஃப் அன் அவர் அடைச்சிட்டோம் அப்படின்னா கொசுக்கள் வராம இருக்கும்.
ம் ஓகே ஓகே இருக்கான்
நேச்சுரலா யூஸ் பண்ணிக்கலாம். அது இது வந்து அலாவுதீன் விளக்கு சார்.
சாம்பிராணி போட மாதிரி.
இல்ல இல்ல, அலாவுதீன் விளக்கு இது.
சரிங்க.
இது வந்து நம்ம தீபம் அணையாம இருக்கிறது, கைப்பிடியோட வரும்.
ஓ, உள்ள தீபம் வச்சு
ஆமா, தீபம் இதுல வைக்கணும் சார். திரி போட்டு இதுல ஏத்தணும்.
ஓ, நம்ம தீ போட்டு வச்சுக்க வேண்டியது வச்சுட்டு நம்ம அணையாம இருக்கும்.
இதை மூடிட்டோம்னா அணையாம இருக்கும். அது அணையா விளக்குன்னு சொல்லுவாங்க.
ஓ ஓ சரி.
இது கைப்பிடி என்னன்னா இந்த ஆமா, இது ஒரு மாடல், கிளாஸ் இல்லாத சிமினி.
சிம்னி மாதிரி ஒரு மாடல், கிளாஸ் இல்லாத சிம்னி. Okay okay okay
அதுல பெரிய சைஸும் இருக்கு சார். இந்த இருக்குல்ல,
okay okay. இது வந்து பெரிய சைஸ்.
இது பெரிய சைஸ். இதெல்லாம் வந்து ஊதுபத்தி ஸ்டாண்டு, ஊதுபத்தி stand. இது வந்து துளசி மாடத்திலே, துளசி மாடம் மாதிரியே விளக்கு.
ஓ, விளக்கு.
ஆமா, துளசி மாடத்துல உள்ள விளக்கு, அந்த மாடல் சைஸ்லயே இருக்கு.
இந்த இதுவும் அந்த நம்ம அணையா விளக்கு தான்.
ஆமா, இது வந்து சாம்பிராணி சார், கம்ப்யூட்டர் சாம்பிராணி.
கம்பூர் கம்பூர் தான் நம்ம நார்மல் சாமானி போட்டு.
நார்மல் சாம்பிராணி போடு.
ஓகே ஓகே. பக்கத்துல வாட்டர் பாட்டில் உண்மையிலே ஒரு பெரிய சூப்பர் விஷயம்.
ஆமா சார், இந்த இது வந்து வாட்டர் பாட்டில்.
கேப் மட்டும் பிளாஸ்டிக் போட்டிருக்கீங்க.
ஏன் அது வந்து சாதாரணமா வைக்கும்போது கீழே சஞ்சா ஊத்திடுது சார். அது வேற வழி இல்லை. அப்ப நம்ம பிளாஸ்டிக்ல கொடுக்கும்போது தான் கொஞ்சம் டைட்டா நிக்குது.
ஸோ அப்போ வந்து நம்ம மூடி
மண்ணுல வச்சு பார்த்தோம் சார். பட் மண்ணுல வச்சோம்னா கீழே விழுகும்போது மூடி தனியா கலண்டுக்குது, ஒரு கிரிப்பு கிடைக்க மாட்டேங்குது.
ஓ அந்த மூடி கவர் வருது. ஓகே ஓகே.
அதுக்காக தான் பிளாஸ்டிக்ல வச்சு. அந்த கும்பம்னு சொல்லுவாங்க சார், நம்ம பூஜை ரூம்ல வைக்கிறது. இதுல வந்து 3 பீசஸ் இருக்கும். அதுல வந்து மூடியோட இருக்கும். இது வந்து டெரக்கோட்டாலே உள்ள கப்பு சார். மண்ணு தான், ஆனா மிஷின்ல இது வந்து எப்படின்னா டெரக்கோட்டா. டெரக்கோட்டாங்கும் போது என்னன்னா இதை வந்து நல்லா அரைச்சு சுட்டு சலிச்சு சுட்டு செய்யறது.
மெழுகு வச்சு பண்ண மாதிரி
இது வந்து சிலிக்கான் கோட்டிங் கொடுத்தது சார். மண்ணுல வந்து சிலிக்கான் கோட்டிங் கொடுத்தது.
போட்டு போட்டு பண்ணிருக்காங்க.
இது வந்து என்னன்னா இது வந்து நேச்சுரல் தான் சார். இதுவுமே நம்மளுக்கு வந்து எந்த தீமையும் கிடையாது.
ஜூட்லேயுமே நிறைய டிஃப்ரெண்ட் மாடல்ஸ்லாம் பண்ணிருக்கீங்க.
ஆமா, மாடல்ஸ் நிறைய பண்ணியிருக்கோம் சார். கை பிரிண்ட்டும் பண்ணியிருக்கோம். மிஷின் பிரிண்ட் வேற, கை பிரிண்ட் வேற.
ஓ, இதுக்குள்ள மிஷின் தான் கை பிரிண்ட்டுங்களா?
இது வந்து மிஷின் பிரிண்ட் சார். இந்த ஒன்னொன்னு வந்து கை பிரிண்ட் வரும். அது இந்த மாதிரி.
இதுலையுமே பாபிகள் அதெல்லாம் நிறையா பண்ணி.
ஆமா சார், அதெல்லாம் வந்து கலம்காரி துணி சார். துணி நம்ம பிளவுஸ் பிட் போடுறோம்ல, ஆமா, கலம்காரிலையும் பண்றோம் நாங்க.
ஓ, மேலே வச்சு துணி எடுத்து மேலே பண்ணி.
அந்த துணியை வச்சு மேல வச்சு ஸ்டிச் பண்றது சார்.
ஓகே ஓகே, பரவாயில்ல, நிறைய விஷயங்கள் பண்ணிருக்கீங்க. வேற கை handmade printing.
Handmade printing வந்து இது சார். இது வந்து நம்ம கை பிரிண்ட்லயே செய்யறது. இது பிரிண்டிங் மிஷின்லயே செய்யறது. இது வந்து எங்கேயுமே நமக்கு கிடைக்காது.
ஓ சரி,
இது சில இடங்கள்ல மட்டும் தான் கிடைக்கும்.
ஓகே ஓகே.
இது வந்து நம்ம என்ன டிசைன் நம்ம கொடுக்குறோமோ, அப்போ உங்களுக்கு பர்த்டே, குழந்தைகளுக்கு பர்த்டே அந்த போட்டோ போடணும் அப்படின்னா அந்த குழந்தைங்களோட போட்டோ போட்டு பண்ணி தருவோம், மொத்தமா பண்ணி தருவோம். அது மாதிரி இப்போ மேரேஜுக்கு கொடுக்கணும், எங்க போட்டோ போடுங்க, பொண்ணு மாப்பிள்ளை போட்டோ போடுங்க அப்படின்னு சொன்னாலும் அதையும் நாங்க பண்ணி தருவோம். வெட்டிவேர் இருக்கு சார்.
வெட்டி வேர் பொருட்கள்.
வெட்டிவேர்ல வந்துட்டு இந்த மாதிரி மாலை, இது வந்து ஸ்மெல் ஓவரா இருக்கும் சார்.
ஓ
வெட்டிவேரோட தன்மை வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா மைண்ட் வந்து ரிலாக்ஸ் ஆகும், நல்ல தூக்கு, ஆழ்ந்த உறக்கம் வரும்.
ஓகே ஓகே.
இந்த மனசுல வந்து கொஞ்சம் அப்படியே திங்கிங்லேயே இருப்பாங்கல்ல, அதை வந்து ரிலாக்ஸ் பண்ணும். இது வந்து பவுல் மாதிரி. இது வந்து பெரிய வேறு, அது வந்து நைஸ் வேறு.
ஓ, இது ஃபுல்லாக பெரிய வேர், வேர் கனமே தெரியுது.
இது வந்து பெரிய வேறு. இது ஃபுல்லாவே இதுல வந்து நம்ம இந்த பழங்கள்லாம் வைக்கும்போது ஒரு இதுவா இருக்கும், அப்படியே பியூரிஃபை மாதிரியே இருக்கும். அது இது செட்டிநாடு பாரம்பரிய கூடை. இது வேற செட்டிநாடு கூடைன்னு சொல்லுவாங்க. நம்ம ஏரியா பாரம்பரியமானது. அதுல வந்து இந்த கூடை வந்து ரொம்ப ஃபேமஸ்.
அடுக்கு கூடை
ஆமா, அடுக்கு கூடை. இதுல வந்து மூடி போட்டதும் வரும் சார். இதுல வந்து நம்ம செட்டா வாங்கும்போது இப்ப 1700 ரூபாய்க்கு கொடுக்குறோம் சார் செட்டா.
செட்டா சிங்கிள் மூடி
ஆமா, மூடியோட உள்ளது. இது வந்து சணல்லே செய்யறது டிசைன்ஸ்.
சணல்லே.
ஆமா, சணல்லே செய்யறது. பென் ஸ்டாண்ட் மாதிரி நம்ம ஸ்பூன் எது போட்டாலும் கீழே விழுகாது, அப்படி ஸ்டிப் பண்ணிக்கும்.
கண்டிப்பா இதுல எப்படி உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு, ஆர்வம் வந்துச்சு?
ஃபர்ஸ்ட் நான் வந்து டிகிரி முடிச்சிருக்கேன் சார். நான் ஹவுஸ் ஒய்ஃபா தான் இருந்தேன்.
ஓகே
அப்போ வந்து எனக்கு கொஞ்சம் வீட்டில் எல்லாரும் வேலைக்கு போயிடுவாங்க, நம்ம மட்டும் இருக்கும்போது மன உளைச்சல் ஒரு மாதிரி, நம்ம மட்டும் தனியா இருக்கோம், ஏதாவது பண்ணலாம், ஒரு இன்கம் ஆவது நம்ம மூலமா வருமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ட்ரைனிங் கொண்டு போனேன். அதுல இருந்துட்டு அப்புறம் கிராமிய பயிற்சி மையம் எங்களுக்கு அமராவதிபுதூர்ல இருக்கு.
ஓகே.
அங்க வந்து எனக்கு ட்ரைனிங் வந்து என் ஃப்ரெண்டு சேர்த்து விட்டாங்க. அதுல போய் நிறைய கத்துக்கிட்டேன் சார். கத்துக்கிட்டு அதே மாதிரி நானும் ஜாப்புக்கு போய் எல்லாருக்கும் சொல்லியும் கொடுத்தேன். அப்ப வந்து அவங்க கேட்பாங்க, ஏன் மேடம் நாங்களால விற்க முடியலையே அந்த பொருளை, அப்ப நாங்க என்ன பண்றது, நாங்க செஞ்சு என்ன பண்றது, நீங்க சொல்லி கொடுக்குறீங்க எல்லாம் பண்றீங்க, பட் நாங்க விற்க முடியல அப்படின்னு சொல்லும்போது சரி நம்ம மார்க்கெட்டிங் பண்ணானு ஒரு ஐடியால இருந்தேன். அப்ப வந்து சிவகங்கை மகளிர் திட்ட ஆபீஸ்ல இருந்து ஒரு சார், ராஜ்குமார் சாருங்கிறவங்க வந்து, நீங்க இந்த பொருள்லாம் நல்லா இருக்குமா, நீங்க இந்த கடையை எடுத்து நடத்துங்கன்னு சொல்லி எனக்கு கவர்மெண்ட் மூலமா அந்த கடை எனக்கு கிடைச்சது.
இப்ப எப்படி சொன்னா பாத்தீங்களா, தமிழ்நாட்டுல இருந்து நம்ம கைவினை பொருட்கள் வந்து குஜராத்ல போய் பிரைஸ் வாங்கிட்டு வந்திருக்கு, சும்மா இல்ல. இதுதான் நான் சொல்றது அடிக்கடி, நம்ம பாரம்பரியத்தை விட்டுறாதீங்க, புடிங்க இழுத்து புடிங்க இழுத்து புடிங்க. ஒரு விஷயம், அதாவது நம்ம உங்க பேர் பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி, இவங்களோட நம்பர் டிஸ்கிரிப்ஷன்ல எப்பயும் டிஸ்கிரிப்ஷன் கொடுப்பேன், உங்களுக்கு நான் டிஸ்பிளேலேயே கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. அதாவது ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம், இப்படிதான் வேணும்னு உங்களுக்கு நீங்க டிசைன் கேட்டீங்கன்னா அதுக்கு மாதிரி பண்ணி தருவாங்க.
இன்னொன்னு பண்ணுவேன் சார், ஆராத்தி பிளேட்ஸ் பண்ணுவேன்.
ஆராத்தி பேஸ்ட் பண்ணுவீங்க.
ஆராத்தி பிளேட்ஸ் மேரேஜுக்குள்ளது எல்லாமே பொம்மை வச்சு எல்லாமே பண்ணுவேன்.
வந்து நம்மளுடைய பொருட்கள் எவ்வளவு மருத்துவம் வாய்ந்த பொருட்களுங்க, நிறைய விஷயங்களை முன்னோர்கள் விட்டுட்டு போயிருக்காங்க. நம்ம தான் அதை யூஸ் பண்ணாம பூரா பிளாஸ்டிக் அது இது உலகத்தை நாசப்படுத்துறோமோ இல்லையோ, நம்மளே நாசப்படுத்திக்கிறோம். ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி பொருட்களுக்கு ஆதரவு கொடுங்க. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் உங்களுக்கு ஃபேஸ்புக் பேஜ் இருக்கு, அங்கேயும் ஃபாலோ பண்ணுங்க. ரொம்ப நன்றி, வணக்கம்.
Thank you.